அப்புறம் யாத்ரா அப்படின்னு பார்க்கும் பொழுது எனக்கு இந்த ஹிமாலயா போகிறது வந்து ஒரு 6 வருஷமாக போகணுங்கிற மாதிரியே இருந்தது. வீட்டு சூழ்நிலை என்னால் வர முடியல. இந்த வருஷம் வந்தது வந்து எனக்கு ரொம்ப எல்லா இடத்தையும் பார்த்து அதில் இருக்கிற ஒரு இது என்னால் ரொம்ப நல்லா அனுபவிக்க முடிஞ்சுது.
எனக்கு முதல் முறை இவங்களோட வந்தது. ரொம்ப அருமையாக அழைச்சிட்டு போயிட்டு வந்தாங்க. ரொம்ப எல்லா இது ரொம்ப எப்படி ஒரு தாய் தகப்பன் எப்படி ஒரு சின்ன குழந்தை அரவணைப்பாங்களோ அதே மாதிரி அரவணைச்சு அழைச்சிட்டு வந்து திருப்தியான தரிசனம் எல்லா இடத்துலையும் நல்ல விதமாக காட்டி அழைச்சிட்டு வந்திருக்காங்க. எனக்கு வள்ளலார் இதை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது. ஆனால் வள்ளலாரோட தேவாரம் தெரியும் ஒழிய கூடுதலாக எதுவும் எனக்கு தெரியாது. இப்போ இவங்க கூட இது பண்ண பிறகு அந்த பாராயணமும் மெடிடேஷனும் ரொம்ப அழகாக செஞ்சாங்க. எனக்கு முதல் முறை இது. ஆண்ட புண்ணியத்தில் இதுலேயே நான் திரும்பியும் அவங்களோட சேர்ந்து பயணிக்க நான் விருப்பப்படுறேன். ஆதி கைலாசம் ரொம்ப அருமையான தரிசனம் தான். வயசானவங்கன்னாக்கா மூச்சுத்திணறல் உள்ளவங்க கொஞ்சம் சிரமப்படணும். எனக்கெல்லாம் நல்ல நானும் எனக்கு 75 வயசு ஆயிடுச்சு. இப்போ நானும் நல்ல போயிட்டு வந்திருக்கேன். ஓம் பர்வதம் 22,000 அடி உயரம்னு சொன்னாங்க. அப்படியே பனிப்பொழிவு இருந்துக்கிட்டே இருந்தது. இருந்தாலும் நல்ல விதமாக நாங்கள் இது பண்ணிட்டோம்.